Hi viewers, welcome back to Fa TrendZ. இன்றைக்கி ரொம்ப ஹெல்த்தியான ரெண்டு ரெசிபி தான் உங்கள் கூட ஷேர் பண்ணலான்னு இருக்கேன். இந்த ரெண்டு ரெசிபியுமே ரொம்பவும் நல்லாவே இருந்துச்சு. இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டுக்காக பண்ணியது. இன்ஸ்டாகிராமில் போஸ்ட் பண்ணுறதுக்காக ரொம்ப சிம்பிளாகவே எடுத்திருந்தேன். நல்லா இருந்ததுனால உங்கள் கூட யூடியூப்பில் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். 1 கப் கோதுமை மாவு எடுத்துக்கிட்டேன். ஆசீர்வாத ஆட்டா தான் எடுத்திருந்தேன். அதில் வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சமாட்டு உப்பு சேர்த்துக்கிட்டேன். அப்புறமா ஓமம் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு லைட்டாக வார்ம் வாட்டரில் வந்து இது மாதிரி பூரி மாவு மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். மாவு நல்லா பிசைஞ்சு வச்சுட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் அப்படியே வச்சுட்டேன். இப்போ வந்து சின்ன பூரி அளவுக்கு இப்படி பரத்திட்டு திருப்பி ஒரு பவுலில் வந்து இது மாதிரி கிண்ணம் மாதிரி செய்துக்கிட்டேன். இந்த மாதிரி நமக்கு என்ன ஷேப் வேணுமோ அதில் பண்ணலாம். நான் கப்பில் கூட பண்ணியிருந்தேன். இது கொஞ்சம் பெரிய கிண்ணமாகவே வந்துச்சு. ஒரு ஆளுக்கு 2 சாப்பிட்டாலே நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். இது மாதிரி கப்பிலையும் நான் செய்து எடுத்துக்கிட்டேன். எண்ணெய் வந்து நல்லா சூடு பண்ணிவிட்டு தேங்காய் எண்ணெயை வந்து நல்லா சூடு பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு இந்த பவுலில் வந்து சேர்க்கும்போது ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு அதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்புறம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு இது எந்த அளவுக்கு டைம் எடுக்குதோ அந்த அளவுக்கு கொடுத்து லைட்டாக ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு இது மாதிரி பொரித்து எடுத்துக்கிட்டேன். நல்லா வெந்து வந்துடுச்சு. ஃபஸ்ட்டு உள்ளது மட்டும் கொஞ்சம் கனமாக இருந்ததுனால வேகிறதுக்கு டைம் எடுத்தது. இதுக்குள்ளே stuffing எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் சின்ன வெங்காயம் வந்து தேங்காய் எண்ணெய் 2 டீஸ்பூன் தேங்காய் எண்ணெயில் சேர்த்துட்டு அப்புறம் கொஞ்சம் ஜீரகம் சேர்த்துக்கிட்டேன். கடுகு சேர்த்து தாளிச்சுக்கிட்டேன். அப்புறம் பீன்ஸ் இருந்துச்சு. பீன்ஸ் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் வதக்கி விட்டுட்டு அப்புறம் தக்காளி சேர்த்துக்கிட்டேன். தக்காளி சேர்த்துட்டு மசாலா வாட்டி இதில் கொஞ்சம் மட்டும் கரம் மசாலாவும் மஞ்சள் தூள் அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் மட்டும் பெருஞ்சீரகத்தூளும் சேர்த்துக்கிட்டா. சேர்த்துட்டு உப்பு சேர்த்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து வேக விட்டுட்டு 3 முட்டை வந்துட்டு பாயில் பண்ணி எடுத்துக்கிட்டா. பாயில் பண்ணி எடுத்துட்டு வெள்ளைக்கருவை மட்டும் சின்ன சின்னதாக கட் பண்ணி இது மாதிரி சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் வதக்கிட்டு அப்புறம் தேங்காய் பூ வந்து ஒரு அரை கப் அளவுக்கு சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் வதக்கிட்டு இறக்கிட்டேன். இப்போ வந்து இந்த கிண்ணம் வந்து ரெடி ஆகிட்டு இந்த சவர்மா கிண்ணமும் ரெடி ஆயாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம செய்து வச்சுருக்க பூர்ணத்தை வந்து ஃபில் பண்ணிடலாம். நமக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம வச்சுக்கலாம். எனக்கு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இதில் பூரணம் கொண்டுச்சு. பாருங்கள், இந்த மாதிரி ஃபில் பண்ணிக்கிட்டா. இப்போ வந்து சீஸ் நம்ம மொசரல்லா சீஸ் கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ப்ரெட் சீஸ் வந்து இந்த ஸ்லைஸ் சீஸ் இருக்கு இல்லையா, அது வந்துட்டு நான் 4ஆக கட் பண்ணி இந்த மாதிரி பூரணத்துக்கு மேலே வச்சுட்டா. ஒரு தவா, தோசை தவா வந்து நல்லா ஹீட் பண்ணிவிட்டு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த பவுல் எல்லாத்தையும் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் வந்துட்டு வச்சு எடுத்துக்கிட்டேன். அந்த சீஸ் வந்து மெல்ட் ஆகிற வரைக்கும் வச்சு எடுத்துகிட்டு சூடாட்டு இது மாதிரி சர்வ் பண்ணேன். செம எம்மியாக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் வந்து Ragi laddu கருப்பு எள்ளு சேர்த்து செய்திருந்தேன். ரொம்ப ஜூஸியாகவே இருந்துச்சு. நான் இந்த கிண்ணம், இந்த சவர்மா கிண்ணம் மேக் பண்ணேன் இல்லையா, அதே மாவில் வந்து பூரியும் பண்ணி எடுத்திருந்தேன். இந்த ராகி லட்டுக்கு வந்து ஒரு டிப்ஸ் சொல்லித்தரேன். தேங்காய் வந்து நல்லா விளையாமல் இளநி தேங்காயிலேருந்து கொஞ்சம் விளைஞ்சிருக்கிற தேங்காயை வந்து 1 கப் அளவுக்கு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நெய்யில் லைட்டாக வறுத்துக்கிட்டேன். கொஞ்சம் அந்த ப்ரௌன் நிறம் கூட வர வேண்டாம், ஒரு கோல்டு நிறம் வந்தாலே போதும். அந்த மாதிரி வறுத்துட்டு ஏலக்காய் பவுடர், சுக்கு பவுடர் சேர்த்துக்கணும். அப்புறம் ராகி மாவு 1 கப் சேர்த்துக்கிட்டேன். ராகி புட்டு மாவு வாங்கியிருந்தேன், அதை சேர்த்துட்டு வறுத்துட்டு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டே வறுத்துக்கணும். நான் 1 கப் ராகி மாவு, அதுக்கப்புறம் வந்து ராகி மாவு வறுத்து வரும்போது ஒரு 1/4 கப் வந்து அரிசி மாவு சேர்த்துருந்தேன். கடையில் வாங்கின அரிசி மாவு தான், கொஞ்சம் பச்சரிசி மாவு மாதிரியே இருந்துச்சு. அதையும் சேர்த்து லைட்டாக வறுத்துக்கிட்டா. கருப்பு வறுத்த எள்ளு வந்துட்டு இந்த மாவில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கிட்டா. அப்புறம் கருப்பட்டி வந்து பொடிச்சது நல்லா இடிச்சிட்டு ஒரு 1/4 கப், சர்க்கரை வந்துட்டு அதுவும் வந்து ஒரு 1/4 கப் அளவுக்கு இடித்து சேர்த்துட்டு ஒரு 1/2 கப் தண்ணியில் மெல்ட் பண்ணி எடுத்துட்டு கருப்பட்டி சர்க்கரை கரைஞ்சாலே போதும், பாகு மாதிரி காய்ச்சணும்னு வேண்டாம். நல்லா சூடாட்டு இந்த மாவில் விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். லைட்டாக ஒரு சூட்டோடி இருக்கும்போதே நெய் வந்துட்டு சேர்த்துக்கணும். 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சுக்கு பொடி எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆன பிறகு இது மாதிரி உருண்டை பிடிச்சிட்டா செம்ம டேஸ்ட்டாகவே இருந்துச்சு. இது நைட்டு வரைக்குமே நல்லா ஜூஸியாகவே இருந்தது, ஹார்டாகவே இல்லை. இது வரைக்கும் நான் செய்த இந்த சத்துருண்டைகள்லாம் கொஞ்சம் ஹார்டாகவே இருக்கும். இது டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த 2 ரெசிபியுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் போட்டுடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட வீடியோ ஷேர் பண்ணுங்க. கமெண்ட் பாக்ஸ்ல பதிவுகளை மறக்காம எழுதுங்க. இன்னும் ஒரு ஹெல்தியான வீடியோ சந்திக்கும் வரை டேக் கேர், பபாய். ஆரோக்கியமான இயற்கையான உணவுகள் சாப்பிட்டு வயிறையும் உயிரையும் காப்போம். Thank you for வாட்சிங்.